மற்றும் இங்கே வந்திருக்கின்ற கிளை கழக நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுடைய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா, அண்ணன் எடப்பாடி அவர்கள் எப்படி ஆட்சி செய்தாரோ தமிழக மக்களுக்கு, அந்த ஆட்சியை மீண்டும் நம்ம தமிழகத்திலே வர வேண்டும். இந்த குடும்ப ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்றால் நம்ம கழகத்திலே நம்ம எப்படி பணியாற்ற வேண்டும் என்பதுதான் ஆலோசனை கூட்டம் இது. இந்த தளி தொகுதியிலே பல ஆண்டு காலமாக நம்மளுக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் வாய்ப்பு கிடைக்கவில்லை. இந்த முறை கண்டிப்பாக நம்முடைய கழக துணை பொதுச் செயலாளர் சட்டமன்றத்தில் கண்டிப்பாக இங்கே சட்டமன்ற உறுப்பினரை இது பண்ணி கண்டிப்பாக இந்த அனுப்ப வேண்டும் என்பதுதான் இந்த செயலர்கள் கூட்டத்தில் நாங்கள் எல்லாம் நம்முடைய துணை கழக பொதுச் செயலாளரை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். எப்படியாவது இந்த முறை நாம் தளியை அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சட்டமன்ற உறுப்பினரை நம்ம இது வந்து துணை பொதுச் செயலாளருக்கு ஒப்படைச்சிட்டாங்க. ஜெயிக்க வைக்கிறது நம்மளுடைய கடமை. கண்டிப்பாக நாம் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து அந்த வேலையை செய்வோம்னு சொல்லி உங்களை முன்னாடி இதே போல நீங்க பாத்தீங்கன்னா நீங்க தெரியும், இந்த ஆட்சியில வந்து இன்னைக்கு ஒண்ணுமே செய்யல. இன்னைக்கு டயர்கள் நடப்பட்டிருக்கிறதுனா அது அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி காலத்துல தான். நீங்க எல்லாம் எந்த ஊர்ல ஹாஸ்பிட்டல் பாருங்க, பூராமே செஞ்சிருக்கிறது அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி காலத்துல தான். இங்கே கம்யூனிஸ்ட் எம்எல்ஏ இருந்திருக்கலாம், டிஎம்கே எம்எல்ஏ இருந்திருக்கலாம். ஆனா இப்ப பாருங்க, ஆனா நம்ம தமிழகத்திலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கும் போது இங்க எந்த எம்எல்ஏ இருந்தா கூட இங்க வளர்ச்சி பணிகள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் நடைபெற்றிருக்கிறது. நீங்க பார்த்திருப்பீங்க, அண்ணா அவர்கள் 2011ல இருந்து 2016 வரை அண்ணா
கெலமங்கலம் ஒன்றிய கழகத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற செயல் வீரர்கள் பேரணிகள்
செயல்பாடு இருக்க வேண்டும் என்று நமக்கு ஆலோசனை வழங்க உள்ளார். அந்த ஆலோசனை நாம் ஏற்றுக்கொண்டு ஒவ்வொரு பகுதியும் நாம் வசிக்கின்ற பகுதியில் ஒவ்வொரு குக்கிராமத்துக்கும் சென்று நமது கடந்த ஆட்சியில் நமது எடப்பாடி அண்ணாவுடைய ஆட்சியில் எவ்வாறு சிறப்பாக மக்களுடைய சேவை நடைபெற்றுக் கொண்டுள்ளது, இந்த அராஜக திமுக ஆட்சியில், கொடுங்கோல் ஆட்சியில் என்ன முறைகேடுகள் நிறைவேறுகிறது என்பதை நாம் ஒவ்வொரு பகுதியிலும்
முன்னாள் முதலமைச்சர், இந்நாள் எதிர்க்கட்சித் தலைவர், கழகத்தின் பொதுச் செயலாளர் அவர்கள் ஆணைக்கிணங்க மண்ணின் மைந்தன், கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் மற்றும் வேப்பனப்பள்ளி சட்டமன்ற சற்று மாறிவிட்டது. அதனால் மீண்டும் ஒரு முறை உங்களிடம் நன்றியுடன் கடனாக கேட்டுக்கொள்கின்றேன்.
அதேபோல் மேடையில் இருக்கும் அத்தனை மாவட்ட முன்னாள் இன்னாள் செயலர்களுக்கும் தலைவர்களுக்கும் ஒன்றிய கழக பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். வருகின்ற தேர்தலில் 2026இல் நமது அதிமுக ஆட்சியில் கழகத்தின் பொதுச் செயலாளர் எடப்பாடி அண்ணன் தலைமையில் மலர வேண்டும் என்று நாம் பாடுபட வேண்டும். தலைவர்கள் யாராவது కులిక వాళ్ళ సొత్తు మేము మీకోసం పోయినారు మా యజమానులు. ఆ యజమానులు వచ్చే వరకు మనము వాకిలి అమ్ముకుంటాం. ఒకటి వాకిలి అమ్ముకుంటాము, లేదా వాళ్ళ కడుపులు అమ్ముకుంటాం. ఆ తర ఎట్లా మనం ఓట్లు తీస్తామో అదే తర ఎమ్మెల్యే ఎలక్షన్కి మనం ఓటు తీసి ఎక్కువైన మెజారిటీలో మనం ఆరు ఎమ్మెల్యే కాన్స్టిట్యూన్సీ ఆరు గెలిపించాలని మిమ్మల్ని కోరుకుంటాం. அதேபோல் நாம் நம்மிடம் பாராளுமன்ற
வருங்கால முதலமைச்சர் எடப்பாடி అన్నగారికి, வருங்கால முதலமைச்சர் అన్నగారికి, మన కేపీఎం అన్నగారికి, కేపీఎం అన్నగారికి స్వాగతం సుస్వాగతం పలకాల మిత్రులారా. అంటే జోరుగా శబ్దంగా రావాలా. కేపీఎం అన్నగారికి, కేపీఎం అన్నగారికి, అన్నా డిఎంకే పార్టీకి. మన జేపీ చెప్పినట్ల మన மேற்கு மாவட்ட தலைவர் முன்னாள் அமைச்சர் பாலகிருஷ்ண ரெட்டி అన్న గారికి, బాలకృష్ణ రెడ్డి అన్న గారికి, మన పార్టీ మానిల వీళ్ళందరూ మనము అన్నా డిఎంకే పార్టీకి వచ్చిన తర్వాత వెనకాల బెదిరిస్తూ ఉంటారు. ఈ బెదిరింపులకే మన వెనకాల వచ్చినటువంటి కార్యకర్తలు కావచ్చును, నేను కావచ్చును, దిగులు పడడానికి ఏమీ లేదు. కారణం ఏమంటే
4 ஆண்டு காலம் தமிழக மக்களுக்கு ஒரு சிறப்பான ஆட்சி கொடுத்து, தமிழக மக்கள் இதயங்களில் இடம் பிடித்து, இன்றைக்கு கழக பொதுச் செயலாளராகவும் நம்முடைய எதிர்க்கட்சி தலைவராகவும் இருக்கின்ற வருங்கால முதல்வர் பாசத்துக்குரிய
ధైర్యం చెప్తే కన్నా గెలిచేదానికి 100% మేము గెలుస్తాము. దానికి పనిచేస్తాము అట్లా చెప్పుకొని నాకే వాయిపిచ్చినందుకే ధన్యవాదాలు చెప్పుకొని నా మాటలు ముగించుకుంటాను. మరియు ఒకసారి అన్నా డిఎంకే పార్టీకి, చూడాలి, అన్నా డిఎంకే పార్టీకి, అన్నా డిఎంకే పార్టీకి, ఎడపాడి అన్నగారికి, కేపీఎం అన్నగారికి, బాలకృష్ణ రెడ్డి అన్నగారికి ధన్యవాదాలు.
நடத்திக் கொண்டிருக்கின்ற அமர்ந்திருக்கின்ற நம்முடைய கெலமங்கலம் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் பாசத்துக்குரிய சகோதரர் ஜெயபாலன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு நம்மளுக்கு பல ஆலோசனைகளை வழங்கி சிறப்புரையாற்ற வந்திருக்கின்ற நம்முடைய கழக துணை பொதுச் செயலாளர், முன்னாள் அமைச்சரும் வியாபாரப்பள்ளி சட்டமன்ற உறுப்பினரும் பாசத்துக்குரிய அண்ணன் KP மன்னன் அவர்களே, மற்ற இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பு வேண்டும் என்பதுதான் ஆலோசனை கூட்டம் இது. இந்த ஆலோசனை கூட்டம் என்பது முக்கியமா என்ன, இந்த தளி தொகுதியிலே பல ஆண்டு காலமா நம்மளுக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் வாய்ப்பு கிடைக்கவில்லை. இந்த முறை கண்டிப்பாக நம்முடைய கழக துணை பொதுச் செயலாளர், பொதுச் செயலாளர்கிட்ட சொல்லி கண்டிப்பாக இந்த தளியை சட்டமன்றத்தில் கண்டிப்பாக இங்கே சட்டமன்ற உறுப்பினரை இது பண்ணி கண்டிப்பாக இந்த தளியை ADMK கோட்டையாக அனுப்ப வேண்டும் என்பதுதான் இந்த தேர்தல் கூட்டத்தில் நாங்கள் எல்லாம் நம்முடைய துணை கழக பொதுச் செயலாளரை கேட்டுக்கொண்டிருக்கோம். எப்படியாவது இந்த முறை நாம் தளியை அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சட்டமன்ற உறுப்பினரை நம்ம சென்னைக்கு அனுப்ப வேண்டும், கோட்டைக்கு அனுப்ப வேண்டும். அந்த சீட்டு வாங்குகிற அந்த ADMK MLA இருந்திருக்கலாம். ஆனா இப்ப பாருங்க, DMK ஆட்சி இருக்கு, DMK Congress MLA இருக்கலாம், எதுவுமே வளர்ச்சி பணிகள் நடைபெறவில்லை. ஆனா நம்ம தமிழகத்திலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கும்போது எந்த MLA இருந்தா கூட இங்க வளர்ச்சி பணிகள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் நடைபெற்றிருக்கிறது. நீங்க பார்த்திருப்பீங்க, அண்ணா அவர்கள் 2011ல இருந்து 2016 வரை அண்ணா MLA இருக்கும்போது, அமைச்சராக இருக்கும்போது இந்த தொகுதியில எவ்வளவு வளர்ச்சி பணிகள் செஞ்சிருக்கணும்னு உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும். இன்னைக்கு காவேரி குடிநீர் திட்டத்தை உங்களுக்கு இப்ப நல்லா தெரியும். இரண்டு
பள்ளி ஊராட்சி மன்ற தலைவர் முரளி அவர்கள, ஜாகிர்பள்ளி ஊராட்சி மன்ற தலைவர் ரவி அவர்கள, நம்ம எனக்கு முன்னால் இங்கே ஒரு நல்ல அந்த தோழராகவே இருந்து கொண்டு
உங்களிடத்திலே நல்ல கருத்துக்களை தெரிவித்து அமர்ந்திருக்கிற ஆற்றல்மிக்க மாவட்ட கழக செயலாளர், முன்னாள் அமைச்சர், அன்பிற்கும் மரியாதைக்கும் போற்றுதலுக்குரிய சகோதரர் பாலகிருஷ்ணன் அவர்களே.
ஸ்ரீராமன் அவர்களே, விஜய் அவர்களே, கிருஷ்ணப்பா அவர்களே, எல்லப்பா அவர்களே, பெருமாள் அவர்களே, ஏழரியப்பா அவர்களே, நாகராஜ் அவர்களே, சீனிவாசன் அவர்களே, சேகர் அவர்களே, மருதராஜ் அவர்களே, மல்லேஷ் அவர்களே, லோகநாதன் அவர்களே, அழகேசன் அவர்களே, எல்லப்பா அவர்களே, கிரீஷ் அவர்களே, சீனிவாசன் அவர்களே, குமார் அவர்களே, சின்னையா அவர்களே, அசோகன் அவர்களே, முருகேசன் அவர்களே, ரஞ்சித் அவர்களே, மாதேஷ் அவர்களே, இந்த நிகழ்ச்சி நான் அப்படிங்களா? என்னங்களா? சொல்லிட்டேன், ராமர் சொல்லிட்டேன். நம்ம ராமச்சந்திரன் தானே? எங்க?
சொல்லிட்டேன்பா, எம்ஜிஆர் சொல்லிட்டேன். எம்ஜிஆர் மன்ற மாவட்ட துணைச் செயலாளர் இந்திராமூர்த்தி அவர்களே, இவர் வந்து அன்பிற்குரிய சகோதரர் நாகேஷ், ஒன்றிய குழு நிர்வாகிகள் ரவி அவர்களே, கோபால் ரெட்டி அவர்களே, கோவர்தன் அவர்களே, வெங்கட்ராஜ் அவர்களே, வெங்கட்சாமி அவர்களே, சிவப்பா அவர்களே, சிவா அவர்களே, பாலசுப்ரமணியம் அவர்களே, ஜி.ஆர். முனுசாமி அவர்களே, மனோகர் அவர்களே, வேணுகோபால் அவர்களே, ராமன் அவர்களே, ராமண்ணா அவர்களே, மாதேஷ் அவர்களே, டைலர் அவர்களே, வெங்கட்ராமையா அவர்களே, சுதாகர் அவர்களே, மாதா அவர்களே, நரசிம்மப்பா அவர்களே, தாவக்கரை ராமச்சந்திரன் அவர்களே, கிருஷ்ணப்பா அவர்களே, பிரான்சிஸ் அவர்களே, அபி அவர்களே, உபத்தலைவர் நாகராஜ் அவர்களே, வரதரெட்டி அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற கெலமங்கலம் மேற்கு ஒன்றியத்திலிருந்து வந்திருக்கின்ற அன்பிற்கும் பாசத்திற்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, மேடையில் இருக்கின்ற என் அன்பிற்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தினை குறிப்பாக. நம்முடைய தளி தொகுதி நீண்ட காலமாக நாம் 32 ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்தாலும் கூட நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர், அதிமுகவை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர் என்ற வாய்ப்பை நமக்கு கிடைக்காமலே இருந்து வருகிறது. நாம் ஆட்சியில் இருந்தாலும் கூட தளி தொகுதி ஒன்றாக திமுக சட்டமன்ற உறுப்பினர் இருப்பார், இல்லை என்றால் கம்யூனிஸ்ட் சட்டமன்ற உறுப்பினர் இருப்பார், இல்லை என்றால் பாரதிய ஜனதா கட்சி சட்டமன்ற உறுப்பினர் இருப்பார். ஆனால் இந்த தமிழகத்தினுடைய ஆட்சி வரலாற்றில் அதிகமான ஆண்டுகள் ஆட்சி செய்த அதிமுக, காங்கிரஸ் கூட 20 வருஷம் தான், கருணாநிதி தலைமை கூட ஒரு 16 வருஷம் தான். அதிமுக தான் 32 ஆண்டு காலம் இந்த தமிழகத்தை ஆண்ட கட்சி அதிமுக. அப்படிப்பட்ட கட்சி தளி சட்டமன்ற தொகுதியில் மட்டும் நம்மால் வேட்பாளரை நிறுத்த முடியவில்லை. ஒரு சில நேரங்களில் நிறுத்திய பொழுது நாம் வெற்றி வாய்ப்பையும் இழந்தோம். அன்புக்குரிய நாகேஷ் அவர்கள் 2016 சட்டமன்ற வேட்பாளராக அதிமுக சார்பில் போட்டியிட்டார்கள். நல்ல வாக்குகளை நாம் பெற்றோம். ஆனால் வெற்றி வாய்ப்பை இழந்தோம். அதிலே ஏன் வெற்றி வாய்ப்பை இழந்தோம்? ஏன்னா தளி தொகுதியில கிட்டத்தட்ட சுதந்திரம் அடைந்ததிலிருந்து திராவிட கட்சிகள் ஆட்சிக்கு வந்து 67 ஆட்சிக்கு வந்துச்சு. 67க்கு பின்னாடி இந்த நிமிஷம் வரைக்கும் எந்த தேசிய கட்சி ஆட்சிக்கு வரல. ஆனா அதிமுக உறுப்பினராகி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் தலைமையேற்றுக் கொண்டு, புரட்சித் தலைவி அம்மாவை தலைமையேற்றுக் கொண்டு, அவரது மறைவுக்கு பின்பாக இந்த எடப்பாடியாரை தலைமையேற்றுக் கொண்டு எந்த விதமான ஆட்சி சுகங்களையும் அனுபவிக்காமல் நமக்கு என்று ஒரு சட்டமன்ற உறுப்பினர் என்ற அந்தஸ்தையும் நமக்கு கிடைக்காமல், ஆனால் ஏற்றுக்கொண்ட தலைமைக்காகவும் கட்சிக்காகவும் புரட்சி தலைவருக்காகவும் புரட்சி தலைவி அம்மாவுக்காகவும் இந்த எடப்பாடியாருக்காகவே இந்த இயக்கத்தில் நீங்கள் தொடர்ந்து இருந்து வந்து கொண்டிருக்கிறீர்கள் சொன்னால் உங்களுடைய பாதங்களை தொட்டு நான் வணங்க கடமைப்பட்டிருக்கிறேன். எல்லா தொகுதியிலும் ஏதோ ஒரு வகையில நம்ம கட்சி எம்எல்ஏ வந்திருப்பாரு, ஏதோ ஒரு வகையில சேர்மன் வந்திருப்பாரு. ஆனா தனி தொகுதியில மட்டும் அந்த நிலைமை இல்லை. அதுக்கு ரெண்டு காரணம். ஒரு காரணம், எங்களை போன்ற தலைமை பொறுப்பில் இருக்கின்றவர்கள் முறையாக தலைமைக்கு எடுத்து சொல்லி இந்த பகுதியுடைய வளர்ச்சிக்கும் இந்த பகுதியுடைய கட்சி வளர்ச்சிக்கும் உரிய நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். அந்த உரிய நடவடிக்கையை எடுக்கின்ற பல நேர சூழ்நிலைகளில் அது கை கெட்டாமலே போய்விட்டது. இப்பொழுது கூட அஞ்செட்டியை நாம் தனி தொகுதியிலிருந்து பிரித்து தனி ஒன்றியமாக அறிவித்தோம். அஞ்செட்டியை தனி ஒன்றியமாக அறிவித்தோம். நான் அமைச்சராக இருக்கும் போது அறிவித்தேன். ஆனால் இன்னும் அது நடைமுறைக்கு வரவில்லை. என்ன காரணம் என்றே தெரியவில்லை. இப்படி எல்லா வகையிலேயும் இங்கே சரியான சூழல் அமையாத காரணத்தினால் நாம் நம்முடைய கட்சியை இங்கே பலப்படுத்த முடியாமல் இருந்து கொண்டிருக்கிறோம். அது ஒன்று. இரண்டாவது, தொடர்ந்து நம்முடைய வேட்பாளர் நிறுத்திருக்க வேண்டும். இங்கே அன்புக்குரிய நாகேஷ் ஒரு முறை நின்றார். தோற்றாலும் அடுத்த முறையும் நம்முடைய வேட்பாளர் நிற்பார் என்று சொன்னால் வாக்களிக்கின்ற வாக்காளர் பெருமக்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். இங்கே தேர்தல் களத்திலே நம் கட்சி வெற்றி பெறுவதற்காக கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு அதிமுக தொண்டனுக்கும் ஒரு நம்பிக்கை.
அந்த நம்பிக்கை இல்லாமல் யாரோ நிற்கிறாங்க, நம்ம கடமை செய்வோம் அப்படின்ற ஒரு நிலைமை தனி தொகுதி இருக்கிறது. இப்பொழுது நம்முடைய அன்பிற்குரிய மாவட்ட கழக செயலாளர் ஒரு நல்ல கருத்தை சொன்னார்கள். வருகின்ற தேர்தலில் பொதுச் செயலாளர்களையும் துணை பொதுச் செயலாளர்களை கூறி இங்கே நம்முடைய வேட்பாளரை, அதிமுக வேட்பாளர் நிறுத்துவதற்கு நான் முயற்சி செய்கிறேன் என்று உங்களிடத்தை வாக்குறுதி கொடுத்தார். அன்பிற்குரிய பாலகிருஷ்ண ரெட்டியோடு நானும் இணைந்து கொள்கிறேன். இறுதியாக முடிவெடுக்கக்கூடிய பொதுச் செயலாளர், எங்க கையில ஒண்ணு இல்லை. நாங்க ஆசைப்படுறோம். பாலகிருஷ்ண ரெட்டி என்ன ஆசைப்படுறாரோ அதே ஆசை எனக்கும் இருக்கு. இங்க யாராவது ஒருத்தர் எம்எல்ஏ ஆகணும், அதற்காக முயற்சி செய்கிறோம். பொதுச் செயலாளர் எடுக்கின்ற முடிவு அன்றைய அரசியல் சூழல், யார் யாரெல்லாம் எப்படி எந்தெந்த தொகுதியெல்லாம் கேட்கிறார்கள் என்பதெல்லாம் பார்க்கின்ற பொழுது, இது நீண்ட காலமாக நம்முடைய கருத்தாய்வுக்கே வராமல் ஒதுங்கி இருந்தது. ஏதாவது ஒரு கூட்டணி கட்சி நாம் கொடுப்போம். கம்யூனிஸ்டுகள் கூட்டணி இருக்கும் போது ராமச்சந்திரன் கொடுத்தோம். பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி இருக்கும் போது பிஜேபி. இப்படி கொடுக்கறதுனால ஒரு நம்பகத்தன்மை இல்லாம போயிடுச்சு. இந்த 2026 ஒரு முழு முயற்சியோடு இங்கே நம்முடைய தனி தொகுதியில் நம்முடைய வேட்பாளர் இருப்பதற்கு நான் முயற்சி செய்கிறேன். அதே நேரத்தில் வெற்றி பெறுவதற்கு என்ன காரணம்? நீண்ட காலமாக நம்முடைய தொண்டர்கள் உழைத்தாலும் கூட அந்த உழைப்புக்கேற்ற ஒரு மரியாதையோ ஒரு பலனோ கிடைக்காத காரணத்தினால் சோர்ந்து போயிருக்கிறார்கள். அப்படி சோர்ந்து போனவர்களை வேகப்படுத்த வேண்டும். ஒவ்வொரு கிராமமாக நாம் செல்ல வேண்டும். ஒவ்வொரு கிராமமாக சென்று அங்கே இருக்கின்ற கட்சி தொண்டர்களை நேரடியாக அணுகி அவர்களோடு கலந்தாலோசித்து அவருடைய தேவைகளை பூர்த்தி செய்து அதற்கு முயற்சி எடுக்க வேண்டும். இன்னொன்று, நம்முடைய தனி தொகுதியுடைய சாபக்கேடு என்னவென்று சொன்னால், ஒரு கட்சி வளர்கிறது என்று சொன்னால் ஒரு கட்சி இருக்கின்ற கட்சி தொண்டனையும் காப்பாற்றி, அப்படி காப்பாற்றுகின்ற நேரத்தில் அவனுக்கு உதவி செய்கின்றதை பார்த்து மற்றவர்களும் அந்த கட்சிக்கு வரக்கூடிய வாய்ப்பு எங்கு உருவாகிறது என்று சொன்னால், ஒரு கிராமத்தில் சண்டை வருகிறது என்று சொன்னால் உடனே காவல் நிலையத்துக்கு போலீஸ் ஸ்டேஷன் போறோம். அந்த போலீஸ் ஸ்டேஷன் போகும்போது அந்த பாதிக்கப்பட்டவன், அந்த கட்சிக்காரன் தப்பே இருக்கும், இல்ல மற்றவனால பாதிக்கப்பட்டிருக்கும். அந்த போலீஸ் ஸ்டேஷன் போகும்போது அவனுக்கு பக்கமா நாம போய் நின்று இருந்தோம்னா தனி தொகுதி இன்னும் வேகமா வளர்ந்திருக்கும்.
அப்படி பக்கமா நிக்கிற அளவுக்கு நம்ம தளி தொகுதியில இங்கே இருக்கின்ற தலைவர்கள் அதை வேகப்படுத்த வேகமாக இல்லை. நான் மனம் திறந்து பேசுகிறேன். இங்கே தேக்கோ சுப்பிரமணியம் அவர்கள் இருந்தார்கள், மறைந்த நம்முடைய கட்சியுடைய முன்னணி தலைவர், கழகத்தினுடைய பொருளாளராக இருந்தவர். அவர் இருக்கின்ற வரையில் சுற்று வட்டார கிராமங்களில் எந்த பிரச்சனையானாலும் சரி, போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்தா பாதிக்கப்பட்ட நம்ம கட்சிக்கார அடுத்த நிமிஷம் சுப்பிரமணியம் வீட்டுல இருப்பாங்க, தேர்கோ சுப்பிரமணியம் வீட்டுல இருப்பாங்க. என் கட்சிக்காரனை காப்பாத்து இல்லையா? ஏ அவன் வெட்டி விட்டு வந்தா நீ என்ன பேசுற? வெட்டி விட்டு வந்தா சாமி இருக்கட்டும், சின்னதா கேஸ் போடு, சின்னதா போடு. அப்படியே போட முடியல கேஸ போட்டு ஜெயில் பண்ணா கூட அந்த குடும்பம் அந்த கூட இருக்கிறவன் என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம கட்சி தலைவர் நம்ம கஷ்டப்பட்டாரியா போராடினார், நாம பெருசா தப்பு பண்ணிட்டோம், அந்த தப்பு பண்ணதுனால நாம உள்ள போக வேண்டியது. அப்போ கட்சி மேலே அவன் குறை சொல்லல, கட்சியை பெருமையா நினைக்கிறான், கட்சி நம்ம காப்பாற்ற வந்துருச்சுன்னு நினைக்கிறான், நாம தப்பு பண்ணதுனாலதான் உள்ள போகணும்னு நினைக்கிறான். இந்த உணர்வை கட்சி தொண்டனுக்கு நாம் ஏற்படுத்தி கொடுக்கணும். நீ கம்யூனிஸ்ட்காரன் எப்படிங்கிறான்? கம்யூனிஸ்ட்காரன் எவ்வளவு என்ன பெருசா ராமச்சந்திரன் என்ன பெரிய செல்வாக்கா? தொடர்ந்து எம்எல்ஏ வர்ற என்ன செல்வாக்கு அவருக்கு? ஒரு பக்கம் அவர் பேர் வேற, ஆனாலும் கூட கம்யூனிஸ்ட்காரன் எல்லாம் ஒரு அடிக்கிறான்னா எல்லாம் ஒன்னா சேர்ந்து வந்துடுறாங்க. நல்லா கூட பயப்படுறாங்கல்ல. கம்யூனிஸ்ட்காரன் ஏதோ வந்து ஒரு கூட்டம் அவன் அடிக்கிட்டு வரான். கிராம பகுதியில் அது ரொம்ப முக்கியமா இருக்கு, முக்கியமா தேவைப்படும். நியாய தர்மங்களுக்கெல்லாம் ரெண்டாவது. நியாய தர்மம் எப்ப கிடைக்கும்? முறையா போகும்போது நியாய தர்மம் கிடைக்கும், மூர்க்கத்தனமா போகும்போது நியாய தர்மம் கிடைக்காது. எல்லாம் மலைப்பகுதி இது. அந்த மலைப்பகுதியில் எங்க ஒருத்தர் தகராறு இருக்கு, அடிச்சிடலாம். நாம நியாயம் கேட்கறதுக்காக வரோம், போலீஸ் ஸ்டேஷன் வரோம். அடுத்த நாள் அந்த வீட்டுக்கு தான் போகணும். அந்த வீட்டுக்கு தான் போனா மலைப்பகுதி, உடனே அவனை போய் காப்பாற்ற முடியாது. அடுத்த நாள் அடிக்கிறான். அப்ப மூணாம் நாள் என்ன நினைக்கிறான்? இங்க நாசமா போட்டா போடா, இவனோட யாரு ஓராடுவான்? பாதுகாப்பு நேரத்துல அமைதியா இருக்கும். அப்படி அமைதியாக ஒரு கட்டத்துக்கு மேல என்ன சொல்றான்? இந்த மாதிரி எலெக்ஷன் வரும்போது, டேய் என்னடா சொல்ற, எப்ப போப்பா, முடியல முடியல. அப்ப என்ன பண்றான்? இவனுக்கு அவன் ஓட்டு போடக்கூடாது மனசால நினைக்கிறான். ஆனா மனசால நினைச்சா கூட அந்த பூத்துல போய் நின்று தகராறு பண்ற அளவுக்கு இவனுக்கு சக்தி இல்லை.
அங்க கூட்டம் சேர்ந்துக்குது. என்ன கூட்டம்? கம்யூனிஸ்ட் கூட்டம் சேர்ந்துக்குது. அவன் ரவுடித்தனம் பண்றான். ரவுடித்தனம் பண்ணும்போது என்ன பண்றான்? நல்லவனால உள்ள போக முடியுது. அப்ப அவன் என்ன பண்றான்? அவன் ஓட்டு போடுறான். இப்படிதான் ஜெயிக்கிறான். பெருசா வந்து மக்கள் செல்வாக்கோட வந்து ஜெயிக்கிறது இல்லை. இப்படி ஒரு பயமுறுத்தி கிராமங்களிலே ஒரு அச்ச உணர்வை ஏற்படுத்தி தான் ஜெயிச்சுட்டு இருக்காங்க. அதை நாம் மாத்தணும்னா நமக்கு பாதிக்கப்படுறவங்களுக்கு இங்க உதவத்துக்கு தயாரா இருக்கும். எல்லாருமே கோழி ஏற்ற மாட்டான். வீரன் நிறைய பேர் இருக்கான், நிறைய பேர் இருக்கான். அவனுக்கு வரும்போது காப்பாத்துறவங்களோட பக்கமா நிக்கணும். நிறைய பேர் புத்திசாலி இருக்கான். அந்த புத்திசாலிகளுக்கு பக்கமா ஒரு ஆள் இருந்தா அவன் செய்யறான். அந்த நிலைய இங்க இருக்கிற கட்சி நிர்வாகி முன்ன நின்னு செய்யணும். சிலர் என்ன பண்றாங்க, நம்ம கட்சிக்காரனே எல்லாத்துக்கும் அப்படியே அந்தாண்ட போய் இல்ல தலைவர் நான் பார்த்து போதும். இப்படிதான் நம்ம கட்சி இங்க வீக்காது. ஒன்னா இந்த கட்சியில விசுவாசமா இருக்கிறவங்க கம்முன்னு இருந்துடணும். முடியலன்னா அமைதியா இருக்கணும். இல்லைன்னா எங்களால முடியாது. இல்லைன்னா அவெல்லாம் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு எதுக்கு போய் காட்டி கொடுத்தா என்ன பிரயோஜனம்? அது மாதிரி ஒரு சூழல். அதெல்லாம் உடைக்கணும்னா இங்க யாராவது நல்ல நாலு நிர்வாகிகள் ஸ்ட்ராங்கா நிக்கணும். போலீஸ் ஸ்டேஷன் வரும்போது பிரச்சனை வந்து பேஸ் பண்ணணும். இங்க காலையில தேடி இருக்கிறவங்க வந்து தேர்தல் அடுத்தது இப்ப இங்க நம்ம நாகேஷ் இருக்காருன்னா வரணும், வரமாட்டேன். ஒரு வேட்பாளர் இருந்தது. அவரெல்லாம் ஆரம்பத்துல இருந்தே தேர்தல் அடுத்ததாக அது ஆரம்பத்துல இருந்து அப்படி வந்திருக்காங்கன்னா 2016 சட்டமன்ற தேர்தல நாகேஷ் உறுதியா அதிமுக தெரிவிக்கிறார். என்ன நடக்குது பார்த்தோம்னா அருமையான வாய்ப்பு பிசிஆர் நாகேஷுக்கு நமக்கு அந்த காலத்துல காப்பாத்திருக்கான். இந்த ஆளை ஜெயிச்சு வச்சு ஆகணும், ஜெயிச்சு வச்சாதான் அந்த கம்யூனிஸ்டான கொட்டை அழகு அப்படின்ற எண்ணம் வந்து. அதனால இந்த கட்சி மறுபடியும் ஜெயிக்கணும்னா மக்கள் ஓட்டு போடுறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க. மக்கள் எல்லாம் சைலண்டா போனீங்கன்னா அண்ணா திமுக ஓட்டு போடுறது ரெடியா இருக்கும். நம்ம மாவட்டம் சொன்ன மாதிரி நீ ஒவ்வொரு நிகழ்ச்சியும் பாரு, அந்த வீட்டுக்கு எதனா ஒரு பொருள் போனா அண்ணா திமுக ஆட்சி தான் போயிருக்கு. ஒரு ரோடு போட்டோம்னா அண்ணா திமுக ஆட்சி தான் நம்ம ரோடு போட்டுருக்கோம். பஸ் எல்லாம் விட்டோம்னா கேஆர் சின்ராஜ் ஆரம்பிச்சு என்ன பஸ் நாம தான் விட்டுருந்தோம். இந்த ரூட் முழுசும் மேஜரா பஸ் விட்டது நாம தான். 91 இருந்து 96 வரையிலும் அம்மா ஆட்சியில, அதுக்கு முன்னாடி கேஆர் சின்ராஜ் மாவட்ட செயலாளர். இந்த மாதிரி ரோடே வராது. காத்தால எழுந்து கார் எடுத்து வந்தோம்னா மாவட்ட செயலாளர் நானும் ராத்திரி தான் வீட்டுக்கு போய் படுப்போம். அப்ப கதாநாயகன் யார் தெரியுமா? சம்பங்கி ராமரெட்டி.
அப்ப சின்ன வயசு. இது மாதிரி ராமசாமி, இது மாதிரி ஆளுங்க அந்த நேரத்துல எல்லாம் பஸ் விட்டது நாம தான். புது புதுசா ஸ்கூல் கொண்டு வந்து கொடுத்தது நாம தான். இங்க அஞ்செட்டி higher secondary school கொடுத்தது நாம தான். ஹையர் செகண்டரி ஸ்கூல் அது வரலாறு தெரியுமா? நான் வந்து காவேரிப்பட்டினம் எம்எல்ஏ, நம்ம கே.பி. அன்பழகன் வந்து அப்ப அமைச்சர். அப்ப சி.வி. சண்முகம் தான் அவங்க கல்வித்துறை அமைச்சர். நான் போய் கேட்கிறேன் நம்ம தம்பி கிட்ட, தம்பி இது மாதிரி என் தொகுதியில ராயக்கோட்டை girls school higher secondary school கொடுப்பா அப்படின்னு. சிரிச்சுக்கிறாரு. ஏன் பார்த்தேன் ஆனா போன வாரம் தானே அன்பு வந்து அஞ்செட்டிக்கு ஹையர் செகண்டரி ஸ்கூல் கொடுத்துட்டு போயிட்டாரு. ஆமாப்பா, அதையும் கொடுக்க வேண்டிய ஸ்கூல் தான்ப்பா, ஆனா இது என் தொகுதியா இருக்குதப்பா, யோசனை பண்ணுப்பான்னு வந்துட்டேன். அன்பழகுக்கு மரியாதை கொடுக்கணும். ரெண்டு ஊருக்கும் ஹையர் செகண்டரி ஸ்கூல் அப்படியே கொடுத்துட்டாரு, அப்படியே கொடுத்துட்டாரு. அதனால எல்லாம் எதை பார்த்தாலும் நாம சொல்றதுதான். திமுக ஆட்சியில் என்ன வந்தது சொல்ல சொல்லுங்க. இந்த எம்எல்ஏ என்ன கொண்டு வந்தார் சொல்ல சொல்லுங்க. சட்டமன்றம்லாம் நல்லா பேசுறாரு, அதெல்லாம் குறைச்ச கிடையாது, அருமையா பேசுவார், அதெல்லாம் திறமசாலி தான். ஆனா அவர் ஆட்சியில் இல்லை, ஒரு எதிர்கட்சி, அவரையும் குறை சொல்ல முடியாது. ஒரு ஆளுங்கட்சி எம்எல்ஏ வந்து அவரால் ஏதாவது பண்ண முடியும், சொல்லலாம், சட்டமன்றத்தில் சொல்ல முடியும், அவ்வளவுதான். இப்ப அவர்கள் தான் எங்க நிலையம், எதிர்கட்சி போது சொல்லலாம். ஆளுகின்றவர்கள் செவிசாய்த்து செய்யணும், அவங்க செய்யறதில்லை. ஆனால் மீண்டும் நாம இந்த தேர்தலை நாம சந்திக்க போறோம்னா ஒவ்வொரு கிராமத்துக்கும் போகணும். ஜெயபால் நான் கூட்டு போறது, ஜெயபால் கூட்டு போவார் என்ன கூட்டு போய் பார்த்தாங்கன்னா ஒரு நாள் ஒரே நான் என்ன ரெண்டு மூணு முறை கூட்டு போனாரு. ரெண்டு மூணு முறை கூட்டு போனாரு. எந்தெந்த வில்லேஜ் கூட்டு போனா அந்த வில்லேஜுக்கு தான் கூட்டு வந்தார். அடுத்த வில்லேஜுக்கு என்ன கூட்டினே போல கூடாது, ஒண்ணு வெக்கப்படாது. ரெண்டே பேருக்கிட்ட கூட்டின்னு போ, உட்காந்து பேசலாம், உட்காந்து பேசலாம், ஒன்னும் தப்பு இல்லை. எல்லா கட்சியும் எடுத்ததுன்னா எல்லா கூட்டமா வந்துடுறது இல்லை. சுதந்திரம் ஜெயிச்ச பின்னாடி காங்கிரஸ் தான் அந்த கூட்டம் வந்துச்சு. திராவிட கட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா நீ என்ன, நாம என்ன அவமானப்பட்டோம்? தந்தை பெரியார் அவமானப்பட்டிருக்கார். தன்னுடைய கொள்கையை சொல்றதுக்கு போகும்போது செருப்படி எல்லாம் வாங்கியிருக்கார், செருப்புலாம் தூக்கி போட்டுக்கிறாங்க. அவர் அரசியல் கட்சி ஆரம்பிக்கல, சமூக சீர்திருத்தத்துக்கு வந்தார். அண்ணா போகும்போது லைட் எல்லாம் வச்சிருக்கிறாங்க, பேசுறாங்க, கலாட்டா பண்ணிருக்கிறாங்க, மைக்க பிடிங்கி ஓட்டுக்கிறாங்க. அப்பெல்லாம் அவர் யோசனை பண்ணியிருந்தா இந்த கட்சி இன்னைக்கு ஆட்சி வந்திருக்காரு. கிட்டத்தட்ட 67ல இருந்து நாம இந்த தமிழ்நாட்டை ஆட்சி பண்ணியிருக்கிறோம். அதனால முதல்ல நம்ம ஒவ்வொரு கிராமத்துக்கு போவோம். அந்த கிராமத்துல போய் உட்காரு, ரெண்டே கட்சிக்காரங்க இருக்கும், இல்ல கட்சிக்காரனே இல்லைன்னா கூட பரவாயில்ல, சும்மா உட்கார்ந்து பேசுவோம். முதல்ல நம்ம போய் உட்கார்ந்தாதான் கட்சிக்காரன் இல்லாத கிராமமே கிடையாது. ஆனா தனி தொகுதியில கட்சிக்காரன் இல்லாத கிராமமே கிடையாது. எல்லா கிராமத்திலும் கட்சி இருக்கு.
அவன் ஒரு நாள் நீ போய் பாரு, அடுத்த நாள் உனக்கு நான் நீ வரேன்னு சொன்னா எல்லாம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணிட்டு 10 பேர் 20 பேர் நிப்பான். இன்னும் 18 மாசம் இருக்குது. மாவட்ட செயலாளர் நானும் 15 நாள் 20 நாள் ஒரு முறை வரோம். 2 நாள் 3 நாள் கேம்ப். அதுக்குள்ள ஒவ்வொரு பூத்தா ரெடி பண்றீங்க. நாங்களும் வரோம், உள்ள நுழையிறோம், உட்கார்ந்து பேசலாம், பேசலாம். பேசி மக்களுடைய மனசை வந்து தயார்படுத்தலாம். மாற்றத்துக்குள்ள தயார்படுத்தலாம். தயார்படுத்தா நாம இயற்கையாவே நம்ம வேட்பாளர் நிற்கும் போது, வேட்பாளர் நிற்கும் போது, எப்ப இதெல்லாம் சொல்லியிருக்காங்க, இதெல்லாம் பண்ணியிருக்காங்க, நாம ஓட்டு போடுவோம். இங்க யாரையும் வந்து